Hi friends, so இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் ரோஸ் தான். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப அழகாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் நான் ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ வீட்டில் வந்து ஒரு செவன் டேஸ் ரோஸ் வச்சா வருஷம் ஃபுல்லாகவே பூ இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செடி சின்னதாக இருந்தாலும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே கலெக்ஷன்ஸ் அந்த Pooja products எல்லாத்தையும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நான் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் தனித்தனியாக ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது, புதுசாக நிறையா ப்ராடக்ட்ஸும் கொண்டு வந்திருக்கணும். ஸோ அது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ நம்ம ஷாப்பில் எப்பயுமே ரெகுலராக மூவிங் ஆகிட்டு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வெரைட்டிஸ், இந்த மாதிரி ஜவ்வாது அகர்பத்தி இது போல் ஐட்டம் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து சாஸ்தா பிராண்டோட தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா மைல்ட் ஃப்ரேக்ரன்ஸோட நல்லா ஒரு நல்ல குவாலிட்டியோட இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த பிராண்ட் மட்டும் தான் மெயினாக கொடுத்துட்ருக்கோம். sambarani cups இல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பீஸ்ல இருக்கிறதும், அதே மாதிரி பன்னெண்டு பீஸில் வர்றது தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பன்னெண்டு பீஸ் வரக்கூடிய பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா போல வரும். அடுத்தது ஜவ்வாது அகர்பத்தி, ஜி அகர்பத்தி, இந்த ரிக்வேதா, மூன் ஃப்ளவர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காதி கிராஃப்டில் இருக்கக்கூடிய அந்த சந்தன ஊதுபத்தி, இதெல்லாம் வந்து ரெகுலர் மூவிங்கில் போயிட்டு இருக்கக்கூடியது. அந்த ரிக்வேதாங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன ஃப்ளேவரில் இருக்குன்னா நம்ம தசாங்க பவுடர் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. ஸோ அந்த தசாங்க பவுடருக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக வந்தது பார்த்தீங்கன்னா அந்த dasangam ஊதுபத்தி. அதே மாதிரி எப்பயுமே ரெகுலர் மூவிங்கில் இந்த ஜவ்வாது லிக்விட் கூடவே வரும். அந்த ஜவ்வாது அகர்பத்தியும் ரொம்ப ரெகுலர் மூவிங்கில் போயிட்டு இருக்கக்கூடியது. நல்லா ஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அகர்பத்தி வெரைட்டிஸில் இதுதான் மெயினாக எல்லாருக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கிறது. அடுத்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற Pooja products. இது வந்து பார்த்தீங்கன்னா dasangam cone. நிறைய பேர் வந்து இப்போ ஈவன் கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு பதிலாக அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சது இந்த dasangam cone தான். ஏன்னா பவுடரை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சில டைம்ல அது பாதியில் அணைஞ்சு போயிடும். அதனால dasangam cone ஒன்று எடுத்து பற்ற வச்சிங்கன்னா போதும், வாசனையும் அவ்வளோ ப்ளசண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் தான். ஏன்னா நேரில் வந்து வாங்க வரவங்க ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது இந்த கஸ்தூரி மஞ்சள் ஒன்று. ஸோ அதுவுமே இப்போ கொண்டு வந்திருக்கோம். முப்பத்தஞ்சு ரூபா அந்த பாட்டில் வந்து வரும். அடுத்தது ஈரச்சந்தனம், நல்லா வாசனையாக இருக்கக்கூடியது. குங்குமத்தை பொறுத்தவரை நம்ம வந்து தாளம்பூ குங்குமம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து புதுசாக வந்த ஒரு ப்ராடக்ட் தான். viboothi பேஸ்ட்டும் குங்கும பேஸ்ட்டும். குங்குமம் வந்து இது வந்து பவுடராக ஒன்று பார்த்துருப்போம், அதுலேயே வந்து பேஸ்ட்டு போல் அமைப்பில் வந்து கொடு வந்திருக்கு இப்போது. அது ரெண்டுமே நாற்பது ரூபா ரேஞ்ச் வரும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். இது வந்து கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில் இருக்க மாதிரி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ கொஞ்சம் நோ லோ ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பாட்டில் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எழுபது ரூபா, அதே மாதிரி இருபது ரூபா ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு பச்சை கற்பூரம் வந்து கிடைக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா அரகஜா புனுகு, இந்த ரெண்டு வாசனை பொருட்களுமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது.
அடுத்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த dasangam powder. ஸோ ரொம்ப காலமாக எல்லாருமே நம்ம பயன்படுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த தசாங்க பவுடர் தான். ஸோ அந்த தசாங்க பவுடரோட ஃபார்மேஷன் தான் இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தசாங்க ஊதுபத்தி, இன்னொன்று dasangam cone. இது மூணுமே வந்து ஒரே அந்த ஃப்ளே ஃப்ளேவர் ஸ்மெல்லோட தான் இருக்கும். ஸோ dasangam ஊதுபத்தியும் அந்த கோனும் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பவுடர் யூஸ் பண்ணுறதுங்கும்போது சில டைமில் பாதியில் அணைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் ஒரு சின்ன ட்ராபேக்காக இருக்கும் அந்த பவுடரில். அடுத்தது இந்த டப்பாவில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சுவாமி திலகம் பவுடர், நல்லா வாசனை தரக்கூடியது. ஸோ அதுவுமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. சந்தனாதி தைலம் இது வரலும் சின்ன பாட்டிலில் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நூறு எம்எல் அது போல தான் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு சிலர் வந்து அரை லிட்டர் பாட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, அதுவுமே இப்போ நம்ம ஷாப்புக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்தது நார்மலாக நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடியது பன்னீரும். ஸோ அதுலேயுமே சின்ன பாட்டில் இருக்குது. அதே மாதிரி ஹாஃப் லிட்டர் பெரிய சைஸ்லேயுமே இருக்குது. பெருசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா போல் வரும், சின்னது முப்பது ரூபா வரும். அடுத்தது பஞ்சகவிய பன்னீர், நம்ம Rose water மாதிரியே இப்போ வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய நல்ல வாசனை தரக்கூடியது. நம்ம என்ன சொல்ல போனால் நான் அந்த கற்பூர விளக்குல எல்லாமே பெரும்பாலும் நீங்கள் இந்த பஞ்சகவிய பன்னீர் வந்து பயன்படுத்தலாம், நல்லா ஒரு வாசனையோடு இருக்கும். திருமஞ்சள் அபிஷேகத்துக்காக நம்ம அதுவுமே கொண்டு வந்திருக்கோம். திரி பாக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு நாலு கலர் போல் வந்து கொடுத்துட்ருக்கோம். காமனாக மூவ் ஆகக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை, மஞ்சள், சிகப்பு, வெள்ளை. வெள்ளை காமனாக எல்லாருமே பயன்படுத்துவாங்க. மற்ற மூணு கலர் அவங்கவுங்க ஆப்ஷன் தகுந்த மாதிரி வாங்கிக்குவாங்க. ஒவ்வொரு பாக்கெட்டுமே இருபது ரூபா ரேஞ்ச் போல் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது லிக்விட் ஐட்டத்தில் இந்த ரோல் ஆன் போல் நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஃப்ளேவர்ஸ் வந்து இருக்குது. ஒன்று வந்து ஜவ்வாது ரோல் ஆன், இன்னொன்று வந்து பியூர் சா சாண்டில் ரோல் ஆன். அந்த சந்தனத்தோட அந்த ஃப்ரேக்ரன்ஸில் வந்து இருக்கும் இந்த ரோல் ஆன். ஜவ்வாது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபா போல் வரும். அடுத்து இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த பொடி தான். ஸோ இதுவுமே வந்து ரீசன்ட் டேஸ் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த தீர்த்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சபாத்திர தண்ணியில போடுறதுக்கு, இல்லைன்னா கலசம் அமைக்கும் போது அது அந்த தண்ணியில வந்து நம்ம கலந்து போல நல்ல ஒரு வாசனையோட இருக்கும். பூஜை அறையிலே நல்லா அந்த தெய்வீக வாசனை எப்பவுமே இருந்துருக்கும். இந்த தீர்த்த பொடி நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து முப்பத்தஞ்சு ரூபா பேக்கெட்ல இப்போ வந்து நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காமிக்கக்கூடிய இந்த எல்லா ப்ரோ பூஜா ப்ராடக்ட்ஸுமே நம்ம ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம், இல்லைனாலும் நம்ம கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்குமே சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேருமே இப்போ வந்து பேக்கெட்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம் இருபத்தஞ்சு ரூபாங்க ரேஞ்சில். அடுத்தது சந்தன பவுடர், அதுவுமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா நம்ம வழக்கமாக நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணும்போது கூடவே சேர்ந்து உங்களோட கரெக்டான அந்த ஃபோன் நம்பரையும் வந்து ப்ராப்பராக ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம கொரியர் சென்ட் பண்ணும்போது நீங்கள் சில நம்பர் வந்து ஷேர் பண்ணும்போது அதை வந்து கால் அட்டன் பண்ணாமல் இருக்கீங்க. எப்பயுமே ரெகுலராக அட்டன் பண்ணக்கூடிய நம்பர் எது உங்கள் கையில் எப்போ வச்சுருப்பீங்களோ அதை மட்டும் அட்ரஸில் கூட ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம சென்ட் பண்ணும்போது கொரியர்காரங்க வந்து கால் பண்ணும்போது இமீடியட்டாக நீங்கள் கால் அட்டன் பண்ணி பேச முடியும். ப்ராடக்ட்டும் உங்கள் கைக்கு ரீச் ஆயிரும். ஸோ இது மற்ற பூஜா products எல்லாமே இருக்குது. அதே போல் இந்த பஞ்சகவ்ய விளக்கும் பஞ்சகவ்ய பா சாம்பிராணியுமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பஞ்சகவ்ய சாம்பிராணிங்கிறது வந்து இந்த மூலிகை பொருட்கள் எல்லாமே சேர்ந்து அரைச்ச ஒரு கலவையாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஊதுபத்தி பாக்கெட்டோட அதோட ஃப்ளேவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக டுவெல் ருபீஸ், அதாவது பன்னெண்டு ரூபாய் ரேஞ்ச்லேயுமே ஊதுபத்தி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த பூஜா ப்ராடக்ட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.